கடந்த ஒரு வாரமாக பார்த்தா உலகத்தில் பல்வேறு ஆச்சரியமான அதே சமயத்தில் அதிர்ச்சிகரமான தகவல்கள், நடப்புகள் எல்லாமே நிகழ்ந்திருக்கின்றன. இப்போது அமெரிக்காவையே, அது மட்டும் இல்லை, யூரோப்பிய நாடுகள் மற்றும் உலக நாடுகள் அனைத்தும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அமெரிக்காவில் இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் இவர்கள்லாம் சேர்ந்து நம்ம ஊரில் பண்ணுறோம் இல்லைங்களா வாட்ஸ்அப் குழு, அது மாதிரி ஒன்று அங்கே பண்ணியிருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் அப்படிங்கிறது என்னது? அது ஒரு மெசேஜிங் பிளாட்ஃபார்ம். நம்ம கம்யூனிகேஷன், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம், பேசலாம், வீடியோ கால் பண்ணலாம். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆப்ஸ் இருக்குது. அதில் வந்து ரொம்பவும் புகழ்பெற்ற ஆப்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா WhatsApp, Telegram, Viber, Kik, Signal, Botim, WeChat, இது போன்ற நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. இதில் சிக்னல் அப்படிங்கிறதும் வாட்ஸ்அப் மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் ஆர் மெசேஜிங் பிளாட்ஃபார்ம். இது ரொம்ப வந்து செக்யூரிட்டி வைஸ் இது வந்து டாப். இப்போ நம்ம பண்ணுறமே வாட்ஸ்அப், இதே வந்து என் டு என் என்கிரிப்ஷன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம பேசுகிற மெசேஜ், டெக்ஸ்ட் பண்ணுறது எல்லாமே அங்கே என் டு எண்ட் என்கிரிப்ஷன். இப்போ எல்லாமே மெசேஜ் எல்லாமே பைட்டில் போகும், ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் அப்படின்ட்டு. இது வந்து என்கிரிப்ட் ஆகிறதுனால இந்த மெசேஜை யாரும் பார்க்க முடியாது, கேட்க முடியாது அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட். இந்த கம்யூனிகேஷன் பிளாட்ஃபார்ம்ஸ் ஆர் மெசேஜிங் பிளாட்ஃபார்ம்ஸில் மிகவும் வந்து பாதுகாப்பு தன்மை உடையது எது அப்படின்னு சொன்னால் சிக்னல். நிறைய பேர் ரொம்ப ரகசியங்கள்லாம் பேசணும் அப்படின்னு சொன்னால் இந்த சிக்னலில் தான் பேசுவாங்க. இப்போ இந்த சிக்னலில் ஆட்டோ டெலீட் பண்ணுற மெசேஜ் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கும், அதில் வந்து ஆட்டோ டெலீட் ப்ரொசீஜர் கிடையாது. இந்த டெலகிராமில் ஒரு சீக்ரெட் சேட் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்கும். சீக்ரெட்டாக வந்து பேசுகிறது, அது வேறு யாரும் பார்க்க முடியாது. அந்த கன்சர்ன் பர்சன் யாருக்கு நம்ம மெசேஜ் அனுப்புகிறோமோ அவங்க பார்த்த உடனே அந்த மெசேஜ் டெலீட் ஆயிரும். இப்படி நிறைய செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் உள்ள ஆப்ஸ் நிறையா இருக்குது. இதில் சிக்னல் தான் ரொம்ப டாப் செக்யூரிட்டி வைஸ். இப்போ நம்ம கூட இங்கே பயன்படுத்தலாம் சிக்னலை டவுன்லோட் பண்ணி, ஆனால் அதுக்கு வந்து பே பண்ணணும். அமெரிக்காவில் வந்து அதே மாதிரி அவங்க பே பண்ணி தான் இந்த குரூப் ஃபார்ம் பண்ண முடியும், அதை யூஸ் பண்ண முடியும். இந்த சிக்னலில் வெளிநாட்டு கொள்கை, இந்த ஹவுத்தீஸ் உங்களுக்கு எல்லாமே தெரியும், அந்த ஏமனில் இருக்கிற இந்த ஹூத்தீஸ் அவர்களை வந்து சமீபத்தில் அமெரிக்கா மிசைல் அட்டாக் பண்ணாங்க, வான்வழி தாக்குதலை நடத்தினாங்க விமானங்கள் மூலமாக. இது தெரிஞ்சிருப்பீங்க. இது சம்பந்தமாக இவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுறாங்க. யார் ஃபார்ம் பண்ணுறது? மொத்தம் பத்தொம்போது நபர்கள். அந்த பத்தொம்போது நபர்கள் சேர்ந்து ஒரு குழு ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் ஹூத்தீஸ் பிசி குரூப். பிசி அப்படின்னா பிரின்சிபல் சேட் குரூப் அப்படின்னு சொல்லி ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த பத்தொம்பது பேரில் ஒருத்தர் வந்து சிஐஏனுடைய இம்பார்ட்டண்ட் அஃபீஷியல், அவருடைய பேர் வெளியே சொல்லலை, ஏன்னா அது வந்து ரிஸ்க் அப்படின்ட்டு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குரூப் ஃபார்ம் பண்ணப்போ தெரியாமல் ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியரை இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. அட்லாண்டிக் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் வந்து ஜெஃப்ரி கோல்ட்ஸ்பர்க், இவரை வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இது யார் ஆட் பண்ணதுன்னு கேட்டால் டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அதாவது பாதுகாப்பு அமைச்சர்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட் ஹெக்ஸத், அவருடைய செக்ரட்டரி ஆட் பண்ணிட்டார். பை ஓவர் சைட். இப்போது நம்ம வந்து நிறைய வாட்ஸ்அப் குழுக்கெல்லாம் நம்முடைய ஃபோனில் இருக்கும். நீங்கள் திடீர்னு ஒரு குரூப்புக்கு அனுப்புகிற மெசேஜை வந்து வேறு ஒரு குரூப்புக்கு அனுப்பிச்சி விடுவோம். இந்த மாதிரி அனுப்பிச்சி விட்டு நிறைய பேர் மாட்டினவங்களாம் இருக்காங்க. ஒரு சில அதிகாரி வந்து மேலே இருக்கிற பாஸுக்கு வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிற மெசேஜெல்லாம் தெரியாமல் ஃபார்வர்ட் பண்ணி பல பிரச்சனைகள்லாம் மாட்டியிருக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மாதிரி இந்த அட்லாண்டிக் மேகசினுடைய தலைமை பொறுப்பாளர், ஆசிரியர், எடிட்டர் சீஃப் ஜெஃப்ரி, இவர் இவரையும் சேர்த்திட்டாங்க இதில். இவர் முதல்ல இது வந்து நம்பவே இல்லை, இது மாதிரி ஒரு குரூப் வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. உண்மையான அதிகாரிகள்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினச்சிருக்காரு. அதற்கு பின்னாடி தான் தெரிஞ்சுது. எப்படி தெரிஞ்சுதுன்னா, ஹூத்திஸ் மேலே அட்டாக் பண்ண உடனே இவர் மெசேஜை பார்த்துருக்காரு, கரெக்டாக அதே மாதிரி அங்கே நடந்திருக்கு. அதில் முக்கியமான நபர்கள் வந்து வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ், அடுத்து national security adviser Mike Waltz, Pentagon chief அப்படின்னு சொல்லுவாங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சர்னு வச்சுக்கோமே, அவர் வந்து Pete Hegseth, secretary of states அதாவது வெளிநாட்டு அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் Mark Rubio, director national intelligence agency Tulsi Gabbard, அப்புறம் சிஐஏனுடைய director John Ratcliffe, treasury secretary, special envoy to Middle East Steve Witkoff, chief of the staff of White House திருமதி சுசி வைல்ஸ், இப்படி பல முக்கிய நபர்கள் அந்த குரூப்பில் இருந்திருக்காங்க. இதில் வந்து இந்த ஹூத்திஸ் அட்டாக் சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் ஜேடி வேன்ஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து ஒன் மந்த்து நம்ம டிலே பண்ணுவோம், இது வந்து எனக்கு வந்து இது சரியான ஒரு முடிவாக தெரியல, நம்முடைய பிரசிடெண்ட் அவர்களுடைய வெளிநாட்டு கொள்கைக்கு ஏற்ற மாதிரி தெரியல, ஏன் நம்ம வந்து ஒன் மந்த் டிலே பண்ணக்கூடாது, யூரோப்பிய நாடுகளை சேர்ந்த சரக்கு கப்பல்கள் தான் அதிக அளவில் வருது, அமெரிக்காவுடைய சரக்கு கப்பல்கள் வந்து ஒரு ஐந்து சதவீதம் தான் அந்த பக்கம் இருக்குது, அப்படி இருக்கிறப்ப நம்ம இவ்வளவு செலவு செய்து ஏன் இதை வந்து பண்ணணும், யூரோப்பை ஏன் நம்ம பெயில் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜேடி வேன்ஸ் அதில் எழுதுகிறாரு. அதுக்கு வந்து பீட் ஹெக்ஸத் என்ன எழுதுறாருன்னா, நீங்கள் சொல்கிறது சரி, எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து யூரோப்புக்காக வந்து ஃப்ரீ லோடிங் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃப்ரீ லோடிங் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஓசியில் ஏன் நம்ம வந்து சும்மா செஞ்சுட்டே இருக்கணும்? நம்ம இந்த அட்டாக் பண்ணுற செலவு எல்லாத்தையுமே யூரோப்பிய நாடுகள்லேருந்தும் ஈஜிப்திலிருந்தும் நம்ம வந்து பணத்தை திரும்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்புறம் கரெக்டாக அன்னைக்கு வந்து ஹூத்திஸ் அட்டாக் பண்ணுறப்போ இந்த டைமில் மிசைல்ஸ் லான்ச் பண்ண போகிறோம், மிசைல்ஸ் வந்து ஃபால் ஆயிடுச்சு. அந்த ஹூத்திஸினுடைய லீடர் இப்போ தான் மூவ் பண்ணி தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறாரு. மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணிச்சு, தி டார்கெட்ஸ் வேர் ஓவர், அந்த இலக்குகள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியாச்சு இலக்குகளை, நம்முடைய வீரர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி மெசேஜ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. இதில் அமெரிக்காவில் வந்து ஒரே பரபரப்பாயிருச்சு. செனட் இன்டெலிஜென்ஸ் கமிட்டி ஒரு கூட்டம் போட்டு நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சினுடைய டைரக்டர் இவங்க எல்லாத்தையும் வந்து சம்மன் பண்ணி கேள்விகள் கேட்குறாங்க. இது வந்து கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன், இது மிகவும் ரகசியமாக வைக்கப்பட வேண்டிய தகவல்கள், அதை எப்படி நீங்கள் இது மாதிரி சிக்னல் போன்ற ஒரு ப்ரைவேட் பிளாட்ஃபார்ம் அதில் நீங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லி கேள்விகள்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க இது வந்து கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷனே கிடையாது, நாங்கள் வந்து வார் பிளான்ஸை பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவங்க சொன்னாங்க. அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை வந்து இதை கேட்குறப்ப இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, I support our national team, Mark Rubio, Mike Waltz இவங்கெல்லாம் பண்ணதில் எந்த விதமான தப்பும் கிடையாது, Pete Hegseth defence secretary, Pentagon chief, அவர் செஞ்சதில் எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி president of U S Donald Trump அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த சிக்னல் ஆப்பை வந்து அஃபீஷியல் ஃபோனில் பண்ண முடியாது. அமெரிக்காவில் இது போன்ற அனைத்து அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் எப்போவுமே வந்து அஃபீஷியல் ஃபோன்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த அஃபீஷியல் ஃபோன்ஸில் இது போன்ற ப்ரைவேட் ஆப்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ண முடியாது. இவங்க யூஸ் பண்ணினது இவங்களுடைய பர்சனல் ஃபோன்ஸ், அதை யூஸ் பண்ணி இந்த சிக்னலில் வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த ஹவுத்தீஸ் அட்டாக் பண்ணுறதுக்காக. அது ஒரு பிரச்சனையாக வந்து இப்போ அங்கே எழுப்பப்படுகிறது. ஆனால் ஒரு நாட்டினுடைய வெளிநாட்டு கொள்கைகள், இந்த மாதிரி வார் பிளான்ஸ் இதெல்லாமே இது போன்ற ப்ரைவேட் மெசேஜிங் பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து பண்ணுறது நல்லதில்லை. இப்போ நம்ம ஃபோனில் பார்த்திங்கன்னா நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், கிளாஸ்மேட் குரூப் இருக்கும், பேட்ச்மேட் குரூப்ஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்கும், நம்ம எங்கே தங்கியிருக்கிறோமோ அந்த நெய்பர் குரூப்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த குரூப்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணுறப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பிடும்படியாக நம்ம கம்யூனிகேட் பண்ணுறப்போ அதில் வந்து ப்ராப்பரான மெசேஜ், சரியான தகவல்கள், ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் மட்டும்தான் நம்ம வந்து அனுப்பணும். ஏதோ ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மெக்கானிக்கல் அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணோம்னா நாளைக்கு பிரச்சனை தான் வரும். அமெரிக்காவில் வந்து இது ஒரு அவங்களுக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஷார்ட் டூரேஷனுக்காக இந்த சிக்னலை பண்ணியிருக்காங்க. ஆனால் இது போன்ற விஷயங்கள் நம்ம நிச்சயமாக இந்த ஓப்பன் பிளாட்ஃபார்மில் வந்து பண்ணக்கூடாது. இப்போ நிறைய பேர்த்துக்கு டவுட்டெல்லாம் வரும். இப்போ வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து கால் பண்ணனா அதை வந்து இன்டெலிஜென்ஸ் ஏஜெ ஏஜென்சிஸ் வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. இப்போ நம்ம நார்மலாக பண்ணுற கால்களெல்லாம் வந்து நிச்சயமாக எல்லோரும் கேட்க முடியும். ஹேக்கர்ஸ் கூட கேட்க முடியும். ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலே போதும். நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவியோட ஃபோன்லேயும் மனைவி கணவனுடைய ஃபோன்லேயும் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ஆப்பை போட்டுருவாங்க, இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க. அந்த சமயத்தில் என்னென்னா இவர் எல்லா கம்யூனிகேஷன் ஃபுல்லாக இவங்களுக்கு தெரிஞ்சிடும். கணவனோ மனைவியோ இன்னொரு ஃபோனில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாமே வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்போ ஹேக்கர்ஸ் நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். இந்த சிக்னல் குரூப்பில் அமெரிக்க அதிகாரிகள் அனைவரும் வந்து இருந்து இப்போ வெளியேறிட்டாங்க, இந்த அட்லாண்டிக் மேகசின் வந்து வெளிவிட்டதுனால. இதிலிருந்து இப்போ அவங்களே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது மாதிரி ப்ரைவேட் மெசேஜிங் ஆப்ஸில் இது போன்ற விஷயங்கள் கம்யூனிகேட் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பழைய அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள் எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ இந்த சிக்னலினுடைய ஆப்பை வந்து ஹேக்கர்ஸ் அட் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, இது எப்படியாவது ப்ரீச் பண்ணணும், இவங்க உலகத்திலேயே மிகப்பெரிய செக்யூர்ட் ப்ரொடெக்டட் ஆப் எதுனா சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஹேக்கர்ஸ் எல்லாமே முயற்சி பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இந்த மாதிரி மெசேஜிங் நடந்துகிட்ருக்கிறப்ப இந்த பத்தொம்போது பேர் கொண்ட இந்த குழுவில் ஒரு நபர் வந்து ட்ரம்ப் அவர்களுடைய special envoy for Middle East Witkoff, அவர் வந்து அந்த சமயத்தில் புட்டினை மீட் பண்ணுறார். அப்படி செய்கிறப்போ நிச்சயமாக வந்து இவங்க ருசியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இந்த மாதிரி தகவல்லாம் வந்து இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான செயல் அப்படின்னு சொல்லி பல மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த கால் வந்து ஈஸியாக நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வாட்ஸ்அப் கால் வேண்டாம், நம்ம வந்து ஃபேஸ் டைமில் பேசுவோம்பாங்க. ஃபேஸ் டைம்ங்கிறது வந்து ஆப்பிள் ஃபோனில் தான் இருக்கும் அந்த ஃபெசிலிட்டி. அந்த ஃபேஸ் டைமில் கம்யூனிகேட் பண்ணுறப்ப யாரும் இன்டர்செப்ட் பண்ண முடியாது, நாளைக்கு யாரும் வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. Anything goes in the air. இப்போ வந்து வெளியே அந்த நம்ம ஃபோன்லேருந்து சிக்னலாக போகக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம இன்டர்செப்ட் பண்ண முடியும். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே இந்தியாவிலேயே வாட்ஸ்அப் கால்ஸ் வந்து இன்டர்செப்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெகாசஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, இஸ்ரேல் கம்பெனி, அதன் மூலமாக இந்தியாவிலேயே ஒரு சில தொலைபேசி எண்கள் ஒட்டு கேட்கப்பட்டன என்ற கான்ட்ரவர்சி வந்துச்சு, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதில் இஸ்ரேலில் தான் அந்த மாதிரி டெக்னாலஜி அங்கே இருக்கிற கம்பெனிஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க. உலகத்தில் எதையுமே வந்து ரகசியமாக செய்யவே முடியாது. நினைத்தால் அந்த ரகசியத்தையும் நாம் வெளிக்கொண்டு வர முடியும். அந்த அளவிற்கு இப்பொழுது டெக்னாலஜிஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இருந்தாலும் அந்த காலத்தில் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொன்னால் ஆட்கள் மூலமாக செய்திகள் சேகரிப்பது, ஆட்கள் மூலமாக செய்திகள் அனுப்புவது, இதுதான் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். இப்போல்லாமே வந்து டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ், தகவல் தொடர்பு சாதனங்கள் நாம் பயன்படுத்தினாலும் அதில் இருந்து இன்டர்செப்ட் பண்ணி தகவலை எடுக்கிறதுக்கு பேர் தான் டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ். அதனால் நம்ம எப்போ யார்கிட்ட ஃபோனில் பேசினாலும் நம்ம பேசுகின்ற அந்த உரையாடல் வந்து அடுத்த நபரால் பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்ம வந்து பேசணும். அதே மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்புகிறப்போ இந்த மெசேஜ் இன்னொருவர் கையில் கிடைத்தால் அதனால் ஏற்படுகின்ற சாதக பாதகங்களை யோசனை செய்து தான் அனுப்ப வேண்டும். இப்போல்லாமே நம்ம நினைக்கிற மாதிரி நமக்கு வேண்டிய நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் குரூப்ஸ், இவர்களிடம் எது வேண்டுமானாலும் சொல்லலாம், அது வெளியே போகாது அப்படின்லாம் கிடையாது. நான் யார்கிட்ட நீங்கள் நம்பி சொல்கிறீங்களோ, நீங்கள் நம்பி சொன்னவர்கள் தான் முதலில் அந்த செய்தியை வெளி உலகத்துக்கு கொடுப்பார்கள். இதுதான் நான் வந்து என்னுடைய போலீஸ் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நிதர்சனமான உண்மை. உங்களுடைய அன்றாட நிகழ்வுகளிலும் இதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். எனவே நாம் எந்த விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஒரு பாதுகாப்பு உணர்வோடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சரியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அதை வச்சு மற்றவர்கள் வந்து விளையாடுவதற்கும் உறவுகளை பிரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ உக்ரைன் ரஷ்யன் பீஸ் டாக் நடந்துச்சு சவுதி அரேபியாவில் மறுபடியும். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிளாக் சீ கருங்கடல் பகுதியில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவோம், எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எரிபொருள்கள் சம்மந்தப்பட்ட இடங்களை வந்து தாக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் புட்டின் என்ன சொல்லிட்டாருன்னா, கருங்கடலில் தாக்குதலை நிறுத்தணும்னு சொன்னால் முதல்ல எங்கள் மீது விதிக்கப்பட்ட ஒரு சில பொருளாதார தடைகளை உடனடியாக விலக்க வேண்டும். அப்படி விலக்கினால்தான் நாங்கள் இந்த கருங்கடல் சீஸ்ஃபயருக்கு ஒத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஷ்யா வந்து சீஸ்ஃபயருக்கு வந்து ஒத்து வர மாதிரி தெரியல. அங்கே டென்ஷன். இஸ்ரேலும் ஹமாஸும் இப்போ வந்து சண்டை போட்டுட்ருக்குறாங்க. சீஸ்ஃபயர் அங்கே முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி லெபனான்லேயும் வந்து ஹெஸ்புல்லா பகுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குகிறது. அமெரிக்கா வந்து ஏமன் உள்ள ஹூத்திஸ் அங்கே தாக்குதல் நடத்தி முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இப்படி எங்கு பார்த்தாலும் பதட்டமாகவே இருக்கின்றது. இதுதான் தற்போதைய உலக நடப்பு.